அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தனையே ஏத்து இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் என் கோவே. துன்றுமல வெம்மாயையற்று வெளிக்குள் ஒளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் சீர்கொண்ட தெய்வ வதனங்கல்லாரும் ஆன சீர்கொண்ட தெய்வ வதனங்கல்லாரும் திகழ் கடப்பம் தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழி கொடியோ அருட்கார் கொண்ட வன்மை தணிகாசலமோ வன்மை தணிகாசலமும் அருட்கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் என் கண்ணுற்றதே. அருட்கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே.
தத்துவமே தத்துவதாதீதமே சிற்சம்புவே எங்கும் நிறை சாட்சியே மெய் சத்துவமே சத்துவத்தின் பயனாம் இன்பம் தந்து அருளும் பெருவாழ்வாம் சாமியேயம் சித்தநிலை தெளிவிக்கும் ஒளியே சற்றும் தெவிட்டாத தெள்ளமுதே தேனே என்றோ சுத்தநெறி திறம்பாதார் என்றும் சுத்த நெறி திறம்பாதார். அறிவில் தோய்ந்த சுகப்பொருளே மெய்ஞானம் துலங்கும் தேவே. யோகமே யோகத்தில் பயனே யோகத்தொரு முதலே யோகத்தின் ஓங்கும் தூய போகமே போகத்தின் போலிவே போகம் புரிந்தருளும் புண்ணியமே புனித ஞான யாகமே யாகத்தின் விளைவே யாகத்து இறையே அவ் இறை புரியும் இன்பே அன்பரு மோகமே மோகமெல்லாம் அழித்து வீரு மோனமே மோனத்தின் உழைத்த தேவே. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின் அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனி நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்து ஓங்க அருட்சோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலையோ. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் பிள்ளையை தேரும் தாய் மறந்தாலும், பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் பிள்ளையை தேரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அற்புத பொன் அம்பல ஆடுகின்ற அரசே ஆரமுதே அடியேன் தன் அன்பே என் அறிவே கற்புதவு பெருங்கருணை கடலே என் கண்ணே கண்ணுதலே ஆனந்த களிப்பே. மெய்கதியே வெற்புதவு பசுங்கொடியை மருவு பெரும் தருவே வேத ஆகம முடிவின் விளங்கும் ஒளி விளக்கே பொற்புறவே இவ்வுலகில் பொருந்து சித்தம்மானேன் பொருத்தமும் நின் திருவருளில் பொருத்தமதுதானே. சித்தமநேகம் புரிந்து திருந்துழலும் சிறியேன் செய்வகை ஒன்று அறியாது திகைக்கின்றேன் அந்தோ உத்தமனே உன்னையலால் ஒரு துணை மற்ற அறியேன். உன்னானை உன்னானை உண்மை இது கண்டாய் இத்தமனே அச்சலனம் இனி பொறுக்க மாட்டேன் இறங்கி அருள் செயல் வேண்டும் இது தருணம் எந்தாய் இறங்கி அருள் செயல் வேண்டும் இது தருணம் எந்தாய் சுத்தமனே அத்தவர்க்கும் எனைப் போலும் அவர்க்கும் துயரு தவிர்ப்பான் மணிமன்றுள் துலங்கு நடத்தரசே. துப்பாடு திருமேனி சோதிமணி சுடரே துப்பாடு திருமேனி சோதிமணி சுடரே துரிய ஒளிக்குள் இருந்த சுத்த சிவ வெளியே துப்பாடு திருமேனி சோதிமணி சுடரே துரிய ஒளிக்குள் இருந்த சுத்த சிவ வெளியே அப்பாடு சடை முடியும் ஆனந்த மலையே அருட்கடலே குருவேயல் ஆண்டவனே அரசே. அப்பாடும் சடை முடியம் ஆனந்த மலையே அருட்கடலே குருவேயல் ஆண்டவனே அரசே. இப்பாடுபட எனக்கு முடியாது உரையே இறங்கியருள் செயல் வேண்டும் இத்தருணம் கண்டாய். இப்பாடுபட எனக்கு முடியாது உரையே இறங்கியருள் செயல் வேண்டும் இது தருணம் கண்டாய். தப்பாடுவேன் எனினும் என்னை விட துணியே தனிமன்றுள் நடம் புரியும் தான் மலர் எந்தாயே. தப்பாடுவேன் எனினும் என்னை விட துணியேல் தனிமன்றுள் நடம் புரியும் தான் மலர் எந்தாயே. ஒருமை உடல் உனது திருவை மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளரு தலம் ஓங்கு கந்தவேலே. தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்தவேலே. தன்முக துய்யமணி உன்முகச் செய்வமணி சண்முக தெய்வமணியே. என்று நான் ஒருவர் இடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஈதிடு என்ற போதவர் கிளை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் ஈரையாம். நீ என்றும் என்னை விடா நிலையும் நான் என்று முள் நினைவிடா நெறியும் அயலார் நிதி ஒன்றும் நயவாத மனமோ மெய்நிலை நின்று நெகிழாததிடமும் உலகில். சீ என்று பே என்று நாயென்று பிறர்த்தமை தீங்கு சொல்லாத தெளிவும் திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நில் திருவடி காலாக்குவாய். தாய் ஒன்று சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலே. சந்தன்முக துய்யமணி உன்முக செய்வமணி சண்முக தெய்வமணியே. தாயும் என் ஒருமை தந்தையும் ஞானச் சபையிலே தனிநடம் புரியும் தூயனின் பாதத்துணை என பிடித்தேன். தூக்கமும் சோம்பலும் துயரும் மாயையும் வினையும் மறைப்பும் ஆணவமும் வளைத்து என்னை பிடித்திடல் வழக்கோ.
நாகினேன் இனி ஓர் கணம் தரிப்பறியேன் நல்லருள் சோதி தந்து அருளே. தந்தையும் தாயும் குருவும் யான் போற்றும் சாமியும் பூமியும் பொருளும் சொந்த நல்வாழ்வும் நேயமும் துணையும் சுற்றமும் முற்றும் நீ என்றே சிந்தையுள் இங்கே இருக்கின்றேன். இது நின் திருவுளம் தெரிந்ததே. எந்தாய் நிந்தை செய் உலகில் யான் உளம் கலங்கல் நீதியோ நின் அருட்கழகோ. சோறு வேண்டினும் துகிலனி முதலாம் சுகங்கள் வேண்டினும் சுகமலால் சுகமாம் வேறு வேண்டினும் நினையடைந்தன்றி மேவுநாதனும் மேலவருரைக்கே மாறு வேண்டிலேன் வந்து நிற்கின்றேன். வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் சாறு வேண்டிய பொழில் வடல்லரசே. சத்திய சபை தனி பெரும் பதியே எஞ்சல் இன்றிய துயிரினால் இடரால் இடுக்குண்டையனில் இன்னருள் விரும்பி வஞ்ச நெஞ்சினேன் வந்து நிற்கின்றேன். வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் அஞ்சல் என்றனை ஆட்கொள்ளல் வேண்டும். அப்ப நின்னலால் அருகிலேன் ஒன்றும் தஞ்சம் என்றவர் அருள்வடல்லரசே. சத்திய சபை தனி பெரும் பதியே சூழ்விழாது ஊழல் மனத்தினால் சுழலும் துட்டனே நருள் சுகப்பெரும் பதினின் வாழ்வு வேண்டினேன் வந்து நிற்கின்றேன். வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் உள்விடாமையில் அரைக்கணம் எனினும் உன்னை விட்ட எல் ஒன்று முற்றறியேன். தாழ்விலாத சீர் தருவடல்லரசே சத்திய சபை தனி பெரும்பதியே. கயவு செய்த மத கரியன செருக்கும் கருத்தினேன் மன கரிசினால் அடைந்த மயர்வு நீக்கிட வந்து நிற்கின்றேன். வள்ளலே உன்றல் மனக்குறி பரியேன். உயவு வந்தருள் புரிந்திடாயெனில் என் உயிர் தரிந்திடாவுன் அடி ஆணை தயவு செய்தருள்வாய் அடலரசே. சத்திய சபை தனி பெரும் பதியே. தந்தை நீ அலையோ தனையல் நான் நலனோ தமியனேன் வளர்ந்து உளம் கலங்கி எந்தையே குருவே இறைவனே முறையோ என்று நின்று ஓடிடுகின்றேன். சிந்தையே எந்தையே குருவே இறைவனே முறையோ என்று நின்று ஓடிடுகின்றேன். சிந்தையே அறியாறு போன்று இருந்தனை மேல் சிறியனேன் என் செய்கேன் ஐயோ. சந்தையே புகுந்த நாயினில் கடையேன் தளர்ச்சியை தவிர்ப்பவர் யாரே. ஏ ஏ பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன். பதியே நின்னை பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன். பதியே நின்னை கூட்டுவித்தால் கூட்டுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன். அந்தோ இத்திரியேனால் ஆவதென்னே. ஏ புண்படா உடம்பும் புரைப்படா மனமும் பொய்ப்படா ஒழுக்கமும் பொருந்தே. புண்படா உடம்பும் புரைப்படா மனமும் பொய்ப்படா ஒழுக்கமும் பொருந்தே. கண்படாதிரவும் பகலு நின்றனையே, கண்படாதிரவும் பகலு நின்றனையே, கருத்தில் வைத்தே தூதர் இசைந்தேயேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலே எனது. நண்பனே நலம் சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேன் எனையே. கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரம் அளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே, எல்லார்க்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே என் அரசே, யான் புகழும் இசையும் அணிந்து அருளே. ஏ.
பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கமின் கேட்டாலும் பரிந்தும் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே வேர்த்தாவி மயங்காது இனிந்த நறும் கனியே மெய்மயறி ஆனந்தம் விளங்கும் அருள் அமுதே தீர்த்தாயன் நண்பரெல்லாம் தொழ பொதுவில் நடக்கும் தெய்வ நடத்தரசே என் சிறுமொழி ஏற்றருளே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உகிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே சிவா. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி.